அரவிந்த் kejriwal ஐ சிறையில் சந்திக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அதிரும் டெல்லி, மோடி திடீர் அவசர கூட்டம். அதாவது டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் kejriwal மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் இன்று சிபிஐயால் கைது செய்யப்பட்டுள்ளார். kejriwal உக்கு மூணு நாட்கள் சிபிஐ காவல் அளித்து டெல்லி ரோஸ் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் டெல்லி அரசின் மதுபான கொள்கையில் முறைகேடு நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் இது தொடர்பாக சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை விசாரணை தொடங்கியது. இந்த வழக்கில் கடந்த மார்ச் இருபத்தொன்னாம் தேதி அமலாக்கத்துறையால் டெல்லி முதல்வர் அரவிந்த் kejriwal கைது செய்யப்பட்டார். தற்போது நீதிமன்ற காவலில் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த kejriwal உக்கு தேர்தலையொட்டி உச்சநீதிமன்றம் கடந்த மே பத்தாம் தேதி இடைக்கால ஜாமீன் வழங்கியது. இந்த ஜாமீன் காலம் நிறைவடைந்த நிலையில் கடந்த ஜூன் இரண்டாம் தேதி நிறைவடைந்த நிலையில் அரவிந்த் kejriwal மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார். அதே நேரம் அவர் டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பாக kejriwal இன் ஜாமீன் மனுவை விசாரணையின் போது kejriwal உக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த வழக்கின் குற்றவாளிகளுடன் kejriwal உக்கு தொடர்பு இருக்கிறதா அமலாக்கத்துறை வாதிட்டது. ஆனால் kejriwal உக்கு எதிராக அமலாக்கத்துறை தரப்பில் எந்த ஆதாரமும் தாக்கல் செய்யப்படவில்லை. அவருடைய வழக்கறிஞர் வாதிட்டார். விசாரணை முடிவில் அரவிந்த் kejriwal உக்கு ஜாமீன் வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜாமீன் கேட்டு புதிய மனுவை ஒன்றை அரவிந்த் kejriwal தாக்கல் செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜாமீனில் வழங்கப்பட்டு அரவிந்த் kejriwal வெளியே வந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்திலேயே பாஜக அரசு சிபிஐ அதிகாரிகளை ஏவி இந்த திடீர் கைதை அரங்கேற்றியுள்ளது என்று ஆம் ஆத்மி கட்சி குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் தொடர்ந்து அரவிந்த் kejriwal இன் விசாரணை காவல் நீட்டிக்கப்படுகிறது. இதனை அடுத்து முதல்வர் ஸ்டாலின் அரவிந்த் kejriwal ஐ டெல்லி சிறையில் சந்தித்து டெல்லியில் இவருடைய வழக்கு குறித்து தகவல்களையும் சேகரித்து ஸ்டாலின் அழைத்து வந்த முக்கியமான வக்கீல்களுடன் கலந்து பேசித்து அரவிந்த் kejriwal ஐ விரைவாக ஜாமீனின் வெளியே எடுக்க முதல்வர் ஸ்டாலினே களம் இறங்குகிறார். இதனால் இந்தியா கூட்டணிக்கு ஒரு முக்கியமாக தலைவராக பார்க்கப்படுவர் முதல்வர் ஸ்டாலின். ஆக அரவிந்த் kejriwal ஐ ஜாமீனில் வெளியே எடுக்க ஸ்டாலின் இத்தகைய முடிவை எடுத்து வருகிறார். இதனால் ஸ்டாலினே kejriwal விஷயத்தில் நேரடியாக களம் இறங்கியதால் தற்போது பாஜகவின் ஆட்டம் குறைந்துள்ளது. இதனால் டெல்லியில் மோடி இதுவரை இரண்டு கூட்டங்களை அவசர அவசரமாக கூட்டியிருக்கிறார் என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.